அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாம நமக்கு வளர்பிறை சஷ்டி திதியும் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இத மட்டும் எழுதி முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க கேட்டாலே போதும். நீங்க கேட்ட வரத்தை உடனடியா முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பாருன்னே சொல்லலாம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய முதல் சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இந்த வீடியோல இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு பத்தியும், அதுவும் நம்ம வீட்டிலேயே செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடை பத்தியும், அடுத்ததா நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தியும் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, முதல்ல அந்த வழிபாடு என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாடை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வழிபாடை செய்யணும். இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இன்னைக்கு ஒரு சிலர் சஷ்டி விரதம் இருந்து கோவிலுக்கு போவீங்க. இன்னும் ஒரு சிலர் விரதம் இருக்க முடியலன்னா கூட கோவிலுக்கு போய் முருகப்பெருமான தரிசனம் செய்வீங்க. இப்ப நான் உங்களுக்கு முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல சுத்தமா இருக்கீங்கன்னா பூஜை அறையில உட்கார்ந்தும் சொல்லலாம். கோவிலுக்கு போறீங்கன்னா கோவில்ல உட்கார்ந்தும் சொல்லலாம். இது இன்னமுமே அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. உங்க பூஜை அறையில எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தினமுமே நம்ம பூஜை அறையில ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நாம விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யணும். அந்த வகையில இந்த நாள்லையும் உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைங்க. பெருசா நீங்க ஏதாவது செஞ்சு வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ட்ரை ஃப்ரூட்ஸ், டைமண்ட் கல்கண்டு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பழ வகை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. பால் கூட நெய்வேத்தியமா வைக்கலாம். சரி, இப்படி உங்க பூஜை அறையை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை சொல்லி அந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஷம் சரவண பவ.
ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ. இதுதான் அந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமா உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு முறை முருகப்பெருமான் கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. அடுத்ததா இன்னைக்கு கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க உட்கார்ந்தும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். கோவில்ல உட்கார்ந்து மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா தரையில உட்கார்ந்தே சொல்லலாம். விரிப்பு விரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போது எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் நிறுத்தி நிதானமா அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு காமிப்பாரு. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி முன்னாடி நான் சொன்ன அந்த வழிபாடை செய்யறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் வேண்டாம். இந்த நாள்ல ஏதாவது ஒண்ணு மட்டும், அதாவது இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய வழிபாடு, அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொல்ல போற பரிகாரம், ரெண்டுல ஏதாவது ஒண்ண மட்டும் நீங்க செஞ்சாலே போதுமானது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட நபருக்காக குறிப்பிட்ட ஒரு வேண்டுதலுக்காக நீங்க செய்யுங்க. உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா நமக்கு தேவைப்படும். பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை தவிர்த்துட்டு மத்த எந்த கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருக்கீங்க, மந்திரங்களை எழுதுறதுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருக்கீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதுமானது. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர், அப்படி இல்லைன்னா நோட் புக்ல உங்களுடைய வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது பாஸ்ட் டென்ஸ் அப்படி இல்லைன்னா பிரசன்ட் டென்ஸ்ல நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமா இருக்கிறதா எழுதுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு தேவையான பணம் உங்ககிட்ட இருக்கிறதா நீங்க எழுதுங்க. சிம்பிளா பணவரவு அதிகரித்து விட்டதுன்னு நீங்க எழுதலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கோ, அதாவது யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்க பேர்ல எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடன் தொகை உங்ககிட்ட இருக்கிற மாதிரி எழுதுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா என்னிடம் பத்து லட்சம் ரூபாய் இருக்கிறதுன்னு சொல்லி எழுதுங்க. கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும் இப்ப நான் சொன்ன மாதிரியே எழுதிக்கோங்க. அதே மாதிரி வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டது இப்படி நீங்க எழுதலாம். இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி எழுதுனதுக்கு அப்புறமா கீழே இப்ப நான் கொடுத்திருக்க கூடிய வார்த்தையை எழுதுங்க. அந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். சுப்பிரமணிய வேல் காக்கட்டும், சுப்பிரமணிய வேல் காக்கட்டும், சுப்பிரமணிய வேல் காக்கட்டும். இந்த வேல் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையானது. அதே மாதிரி வேலாயுதத்தை வழிபடுறவங்களுக்கு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அஞ்சி ஓடும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி. இந்த நாள்ல இப்ப நான் சொன்ன வார்த்தையை எழுதும் போது நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளை முருகப்பெருமானோட வேல் நமக்கு நீக்கி கொடுக்கும். அந்த முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழியும் கட்டாயமா நமக்கு கிடைக்கும். அதனால உங்க வேண்டுதலை பேப்பர்ல இப்ப நான் சொன்ன மாதிரி எழுதிட்டு அந்த பேப்பர் ஃபுல்லாவே, அதாவது அந்த பேப்பருக்கு முன் பக்கம் அந்த பேப்பருக்கு பின் பக்கம் சுப்பிரமணிய வேல் காக்கட்டும்ங்கிற வார்த்தையை எழுதுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். இப்படி எழுதும் போது வேலை வச்சிருக்கக்கூடிய வேலாயுதம், அதாவது அந்த முருகப்பெருமான் உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய உங்களுக்கு காமிச்சிட்டதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா எழுதி பாருங்க. நிச்சயமா அந்த முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால உங்க வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறும். சரி, இப்படி எழுதினதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல, அது ஒண்ணு பூஜை அறையில, அப்படி இல்லைன்னா கிச்சன் ஷெல்ஃப்ல, அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல, ட்ரெஸ் வச்சிருக்கக்கூடிய இடத்துல, இப்படி எங்க வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா தூசி குப்பை இல்லாத இடமா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.